அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கோதுமை மாவோட ஜீரகத்தை சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபனும் அதுக்கேற்ற ஒரு சைட் டிஷ்ஷும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கோதுமை மாவை நம்ம வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். ஏன்னா மாவில் வந்து கப்பி எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால் நல்லா சல்லடையில் போட்டு சலிச்சுட்டு இந்த ரெசிபி பண்ணால் நல்லாவே வரும். நம்ம சேனலை நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னுமே உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு நல்லா தரணும். சேனலோட வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக்கும் போடுங்க. மாவை வந்து நம்ம சலிச்சிட்டோம் பாருங்கள், மேலே வந்து இந்த அளவுக்கு கப்பி வந்திருக்கு. இதை வந்து இப்போ நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெடி சலிச்ச இந்த ஒரு டம்ளர் மாவை மட்டும் இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். சலிச்ச மாவை பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம இதில் பெருங்காயம் சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து உப்பு அதை வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். ஏன்னா நம்ம உப்பு பெருங்காயம் ஜீரகம் போட்டனால நல்லா விஸ்க வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பேட்சஸில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை சேர்க்க சேர்க்க அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா விஸ்க வச்சு மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், மொத்தமாக வந்து ஒரு ஒன்னே கால் டம்ளர் கிட்ட வந்து எங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டது. நீங்கள் எடுத்துக்கிற கோதுமாவை பொறுத்து தண்ணியை வந்து கொஞ்சம் கூட குறைச்சி நீங்கள் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப வந்து மாவு திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் வந்து தோசை சரியான ரேஞ்சில் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுத்து. சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள், கடாயில் வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு வரமிளகா அதை வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த பருப்பெல்லாம் லேசாக செவந்து வர வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு வந்து லேசாக செவந்து வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு பச்சை மிளகா ஒரு வரமிளகா சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை அதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம்.
ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி அதையும் சேர்த்துடலாம். கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தோட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கிடுத்து பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியிருந்தோம், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நான் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே கொஞ்சமாக தேங்காயும் வந்து ஆட் பண்ணிடலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சின்ன வெங்காய சட்னி. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வந்து சேர்த்து வதக்கியாச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வதக்குனது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். கூலானதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம வதக்குனது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்லா சட்னியை நம்ம வந்து அரைச்செடுத்துக்கலாம். சட்னியை வந்து நம்ம அரைச்செடுத்தாச்சு பாருங்கள். இங்கே வந்து நம்ம பவுலில் மாற்றிட்டோம். இப்போ இங்கே நம்ம தாளிச்சதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சின்ன வெங்காய சட்னி வந்து ரெடி ஆகிடுது. நம்ம சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதான். இது வந்து உடனே இந்த தோசையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு சைட் டிஷ் வேணுமேனு ஃபஸ்ட்டு சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம தோசை விடுறோம். சாதாரண தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணாமல் எப்படி வந்து நம்ம ரவா தோசைக்கு சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, நல்லா ரெடியாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து ரெடியாக எடுத்து நம்ம அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுடலாம். அடுத்த சைடும் நல்லா ரெடியாகணும். பாருங்க, நம்ம வெறும் கோதுமை மாவு மட்டும்தான் விட்டுருந்தோம். எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அடுத்த சைடும் நல்லா ரெடியாகட்டும். அடுத்த சைடும் நம்மளோட தோசை ரெடி ஆகிடுத்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த தோசையை நம்ம அப்படியே சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். நம்ம ரெடி பண்ண அந்த சட்னியோட ரொம்பவே அருமையாக இருக்கும்.
இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருந்தோம், அதுவுமே நல்லா வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் நீங்கள் இதே மாதிரி தோசை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு ஜீரகத்தை வச்சு நம்ம ரெடி பண்ண இந்த கிறிஸ்பியான கோதுமை தோசையை சின்ன வெங்காய சட்னியோடு நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த tiffin and side dish combo try பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.